இயேசுவுக்கே புகழ். இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஏழு முடிய. கூடுதலாக பழைய ஏற்பாட்டிலிருந்து ஏசாயா புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இறைவார்த்தைகள் ஆறு முதல் பத்து மற்றும் திருப்பாடல் இருபத்தி மூன்று முதல் ஆறு இறைவார்த்தைகள். இன்றைய வார்த்தைகளை நாம் சுருக்கமாக தியானித்து இயேசுவிடம் ஜெபிப்போம். இன்று திருவருகை காலத்தின் நான்காவது நாள். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் இந்தியாவிற்கு திரும்பி வந்திருக்கிறேன். எனது தற்போதைய சுற்றுப்புறத்தில் இதுவரை நான் சந்தித்தவர்களில் அநேகர், அதாவது ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக இருப்பவர்கள் சுய பச்சாதாபம், அதாவது செல்ஃப் பிட்டி கொண்டவர்களாக எனக்கு தெரிகிறார்கள். சுய பச்சாதாபம் என்பது பெரும்பாலும் தங்கள் சொந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதன் மூலமும் சொந்த சூழ்நிலைகளுக்கு பலியாகியவர் போல உணர்வதன் மூலமும் தங்களை பற்றி மட்டுமே வருத்தப்படும் நிலை. என் இளமை பருவத்தில் சொந்த பிரச்சனைகளை பொருட்படுத்தாமல் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததை இப்பொழுது நான் நினைவு கூறுகிறேன். மகிழ்ச்சி என்பது சுய பச்சாதாபத்திற்கு எதிரான நிலை. நாம் நம்மில் மகிழ்ச்சியாக இருப்பதால் சுற்றியுள்ள ஒருவர் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அவர்கள் மீது நாம் உண்மையான பரிவு கொள்வதை உடனடியாக உணர முடியும். இதைத்தான் நாம் இயேசுவும் பரிவு கொண்டார் என்று சொல்லும் பொழுது பார்க்கிறோம். இது பலவீனமாக இருப்பதற்கான ஒரு எதிர்மறையான அர்த்தம் அல்ல. அயலாரை குறித்த அனுதாபம். இது அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடிய நிலையின் தொடக்கம். இன்றைய சூழ்நிலையில் நம் பரிவு நிலை ஏன் சுயத்தோடு முடிவுகிறது? மீண்டும் இன்றைய சூழ்நிலையில் நம் பரிவு நிலை ஏன் சுயத்தோடு, அதாவது நம்மோடு முடிவுறுகிறது? அயலாரிடம் பரிவு கொள்ள வேண்டும் என்ற இயேசுவின் பிள்ளைகளானாம். இன்று தம்மை பின்பற்றுபவர்களுக்கு உண்ண எதுவும் இல்லாத போது இயேசு எப்படி பரிவு கொண்டார் என்பதை புரிந்து கொள்வோம். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஏழு இறைவார்த்தைகளை நீங்கள் படிக்க கேட்கலாம். மூன்று நாட்களுக்கு அவர் அவர்களுக்கு போதுமான ஆன்மீக உணவை வழங்கினார் என்று பார்க்கிறோம். அதே நேரத்தில் அவர்களை உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் திரளாக குணப்படுத்தினார்.
அதில் ஒரு வார்த்தையை கேட்போம். பேச்சற்றோர் பேசுவதையும் உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும் பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரவேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். பரிவால் தூண்டப்பட்ட இயேசு ஏழு அப்பங்களையும் ஒரு சில மீன்களையும் அதிசயமாக பெருகச் செய்து ஒரு பெரும் கூட்டத்திற்கு உணவளித்தார். இந்த அளவிற்கு குணப்படுத்துவதும் உணவளிப்பதும் இயேசு செய்த மிக பெரிய அற்புதங்களில் ஒன்றாகும். மக்களின் உடல் மற்றும் ஆன்மீக தேவைகளைப் பற்றி இயேசு இரக்கமுள்ளவராக இருந்தார். மேலும் அவர் ஒரு அற்புதமான கொடை வள்ளல் என்பதை இங்கே காண்கிறோம். இங்கு உடல் ரீதியான உணவளிப்பது நாம் இப்போது பெறுகின்ற நற்கருணையின் ஆன்மீக ஊட்டத்தின் முன் அறிவிப்பாகும். இயேசு விண்ணகத்திலுள்ள நமது தந்தையின் மண்ணுலகத்திற்குரிய அவதாரம். அவர் மட்டுமே நம் வாழ்வில் இவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். நாம் இயேசுவாக மாற முடியுமா? நாமும் நம்மையே குணப்படுத்தி நமக்கும் மற்றவர்களுக்கும் அற்புதமாக குணம் மற்றும் உணவளிக்க முடியுமா? ஆம், நம்மால் முடியும். இயேசு தம்முடைய தந்தையிடம் திரும்புவதற்கு முன்பு அவர் கூறியதாவது, யோவான் பதினாலாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது இறைவார்த்தையை படிக்க கேட்கலாம். நான் செய் நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்று அவர் சொன்னதை நாம் நினைவில் கொள்வோம். ஆசியாவில் இந்தியா உட்பட நற்செய்தியை பரப்பிய முந்தைய காலங்களின் முக்கிய மறைப்பணியாளர்களில், அதாவது மிஷனரி ஒருவரான பிரான்சிஸ் சேவியர், அதாவது பிரான்சிஸ் சவேரியாரின் பிரபலமான வார்த்தைகளை நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்று நாம் அவருடைய திருநாளையும் கொண்டாடுகிறோம். அவர் கூறியது, சிறிய காரியங்களில் பெரியவராக இருங்கள். அதாவது சிறிய காரியங்களில் உண்மையாகவும் சிறந்து விளங்குவதும் பெரிய காரியங்களில் பெரியவர்களாக இருப்பதற்கு அடித்தளமாகும். நமது விசுவாசத்தை சிறிது சிறிதாக மேம்படுத்துவோம். நம் சுயத்தில், அதாவது இயேசுவில், நமக்குள் இருக்கிற இம்மானுவேல் என்ற இயேசுவில் உண்மையான மகிழ்ச்சியை காண்போம். பரிசுத்தமாக இருக்க பாடுபடுவோம். பின்னர் நமக்கு அடுத்தவர் துன்பப்படும் பொழுது முதலில் நேர்மறையாக பரிவு கொள்வோம். அவர்களுக்காக மிகுந்த விசுவாசத்துடன் ஜெபிப்போம். சிறிய காரியங்களில் மிகுந்த மனத்தாழ்மையுடன் அவர்களுக்கு உதவுவோம். இப்படி செய்யும் பொழுது நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். வாழ்க்கையில் உங்கள் நேர்மறையான அணுகுமுறையுடன் நீங்கள் இயேசுவைப் போலவே குணப்படுத்தவும் அற்புதமாக திரளானவர்களுக்கு உணவளிக்கவும் முடியும்.
பிரான்சிஸ் சவேரியார் போன்ற இயேசுவின் முக்கிய சீடர்கள் மற்றும் புனிதர்கள் உடனடியாக அற்புதங்களை செய்வதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. அற்புதங்கள், அதிசயங்கள் கடவுள் மற்றும் பிறர் மீது அவர்கள் கொண்ட எரியும் அன்பின் துணை விளைபொருளாக இருந்தன. எனவே அவர்கள் மத்தியில் அற்புதங்களைக் காண கடவுளின் கிருபை போதுமானதாக இருந்தது. கண்களை மூடி ஜெபிப்போமா? அவரையே நினைத்துக் கொள்வோம். அதிசயங்கள் செய்கிறவர் நமக்குள் தான் இருக்கிறார் என்ற உன்னதமான நம்பிக்கையில் நம் மன்றாட்டுகளை ஏறெடுத்து பார்ப்போம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழை என் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். அதிசயங்கள் செய்கிற ஆண்டவரே, ஒரு தீய மற்றும் விசுவாசமற்ற தலைமுறை ஒரு அடையாளத்தை தேடுகிறது என்று நீர் எங்களுக்கு மத்தேயு பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது இறைவசனத்தில் சொல்லியிருக்கிறீர். நாங்கள் உம்மை உண்மையாக நம்பும்போது அற்புதங்களை முதலில் தேட வேண்டிய தேவையில்லை என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நன்றி அப்பா. நாங்கள் உமக்கு முன்பாக எங்களை வெறுமையாக்கிக் கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நீர் அனுமதிக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் துன்பங்களையும் மிகுந்த நன்றியுடனே ஏற்றுக்கொள்கிறோம்.
மீட்பின் பரிசு அற்புதங்களின் மதிப்பை விட மிகவும் அதிகம் என்பதை நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் உமது இரக்கத்தை வெளிப்படுத்துகின்றன, எங்கள் விசுவாசத்தை ஆழப்படுத்துகின்றன என்பதை நாங்கள் உண்மையிலேயே நம்புகிறோம். நான் உமது கிருபையின் கருவியாகவும் மற்றவர்களிடம் பரிவு கொள்ளவும் பிரான்சிஸ் சவேரியாரைப் போல உமது சீடராகவும் எம் அயலார்கள் விசுவாசத்திலும் தூய்மையிலும் வாழ உதவும்படிக்கு என்னை பரிசுத்தமாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரால் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை படியுங்கள். நன்றி.